ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சுரக்காயை வச்சு சுரக்காய் மிளகு வறுவல் வந்து டேஸ்ட்டாக எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. அதுக்கு நான் சுரக்காய் எடுத்து மேல் பட்டையெல்லாம் சீவிட்டு நல்லா இது மாதிரி பொடுசாக நறுக்கி எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுட்டு நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சது நம்ம தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு சேர்த்துட்டு பச்சைக்கடலை பருப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக உளுந்து சேர்த்திக்கலாங்க. இது எல்லாம் பொரிஞ்சு வந்ததும் வெட்டி வச்சுக்கிற 2 பச்சை மிளகாய் வந்து சேர்த்திக்கலாங்க. அது கூடவே சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்திட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டியது இல்லைங்க. ஓரளவுக்கு நம்மளுக்கு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதுங்க. எல்லாம் பொரியல் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி மிளகு வறுவல் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சுரக்காய் மிளகு வறுவல், தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம், காரக்குழம்பு, ஃப்ரைட் ரைஸ், எல்லா ஃப்ரைட் ரைஸுக்கு எல்லாத்தோடையும் அட்டகாசமாக இருக்குங்க சைட் டிஷ் இதுக்கு. இப்போ இது கூட நம்ம வெட்டி வச்சுக்கிற சுரக்காயும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம வந்து சால்ட் வந்து சேர்த்திக்கலாங்க. இது கூட தேவையான அளவு சுவைக்கேற்ப நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டுக்கலாங்க. இது கூட நம்ம தண்ணி எல்லாம் எதுவுமே சேர்த்த வேண்டியது இல்லைங்க. அடுப்பு மட்டும் சிம்மில் வச்சு விட்டுட்டு நம்ம தட்டு வச்சு ஒரு 2-3 நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. இடையில ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், நம்ம உப்பு போட்டதுனால காய் வந்து சுரக்காய்ங்கிறனால அதிலிருந்தே நம்மளுக்கு தண்ணி வந்துருக்குதுங்க. அந்த தண்ணியிலேயே நம்மளுக்கு வெந்து வந்துடுங்க. இடையில ஒரு தடவை நம்ம கலந்து விட்டு திருப்பி மூடி வச்சுக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. சூப்பராக நம்மளுக்கு வெந்து வந்துருச்சுங்க சுரக்காய் அந்த தண்ணியிலேயே. இப்போ நம்ம மிளகுத்தூள் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு காரத்துக்கு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், மிளகுத்தூள் சேர்த்துட்டு நான் ஒரு 10-20 சோம்பு மட்டும் எடுத்து அது ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க. அதை ஒரு நசுக்கு நசுக்கி இது கூட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நம்ம துருவி வச்சுக்கிற தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. அந்த தேங்காய் துருவல் வந்து நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற ஈரத்தையும் அதை உறிஞ்சி எடுத்துடுங்க. நல்லா உதிரி உதிரியாக நம்மளுக்கு ட்ரையாக சுரக்காய் மிளகு வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக மல்லி இலைகளை தூவி நம்ம இறக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு சுவையான சுரைக்காய் மிளகு வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க. பாய்ங்க.